வணக்கம். சிவகாமியின் சபதம் பகுதி நூத்தி எண்பது. பல்லவ படை வாதாபியோடைய ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாம பல்லவ சைன்யத்தையே ரெண்டா பிரிச்சாங்க. ஒரு பாதி வேங்கையிலிருந்து வர்ற படைகளை எதிர்க்க, இன்னொரு பாதி வாதாபி கோட்டையை முற்றுகைக்கு இடுறதுக்கு. அது மட்டும் இல்லாம மாமல்லரே ஒரு குதிரையை எடுத்து கோட்டையை சுத்தி அங்க உள்ள பல்லவ வீரர்கள்லாம் என்கரேஜ் பண்றாரு. நீங்க இந்த மாதிரிலாம் போர் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்ற. மாமல்லர் இப்படி அவசரப்படுறதுக்கு காரணம் ஒண்ணு இருந்துச்சு. அது என்னன்னா, மாமல்லர் வந்து வாதாபில இருந்து சமாதான தூது வந்துருமோ அப்படின்னு நினைச்சு ரொம்ப பயப்பட்டார். மாமல்லர் பயப்பட்ட மாதிரியே சமாதான தூது வந்துச்சு. வெள்ளக்குடிய பறக்க விட்டாங்க. ரெண்டு வீரர்கள் ரெண்டு ஓலையை கொண்டு வந்து நம்ம சேனாதிபதி பரஞ்சோதிட்ட கொடுக்குறாங்க. அதுல ஒரு ஓலை வாதாபி கோட்டை தலைவன் பீமசேனன் மாமல்லருக்கு எழுதியிருக்குது. அதுல என்ன எழுதியிருக்குன்னா, நாங்க உங்களுக்கு கீழ்பற்றுகிறோம், நீங்க வாதாபில இருந்து என்ன எடுத்துட்டு போங்க, செல்வம், அங்க இருக்க பொற்காசுகள், நகைகள் என்ன எடுத்துட்டு போங்க, ஏன் இந்த யானை படைகள் குதிரை படைகள் கொண்டு போலாம், ஆனா மக்களை மட்டும் எதுவும் பண்ணிடாதீங்க, பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு எழுதியிருக்காரு. இதை படிக்கும் போது மாமல்லருக்கு ரொம்ப கோபமா வருது. படிச்சு முடிச்சோன்னு எல்லாட்டையும் கோபமா, எல்லாரும் என்ன சொல்றீங்க, போற கை விட்டுலாம் சொல்றீங்களா அப்படின்னு கேக்குறாரு. எல்லாருமே போற கை விட்டுடலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே மாமல்லர், சேனாதிபதி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே அதுக்கு நம்ம சேனாதிபதி பரஞ்சோதி, பிரபு நான் போர் கை விட்டுலாம் தான் சொல்றேன், ஏன்னா அந்த புலிகேசி செஞ்ச தப்புக்கு இந்த அப்பாவி மக்கள் என்ன பண்ணுவாங்க, அதனால போற விட்டுரும் பிரபு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டோடனே மாமல்லருக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் வருது. மானவர்மா, நீனாவது எனக்கு சப்போர்ட் பண்ணுவியா அப்படின்னு கேட்கிறார். உடனே அதுக்கு மானவன்மன், அண்ணா போற ஒரு நாளும் கைவிடக்கூடாது, அந்த வஞ்சகன் புலிகேசி பல்லவ நாட்டுக்கு வந்து எவ்வளவு தீமைகள் செஞ்சான், நம்ம போர் கைவிட்டுறவே கூடாதுன்னா இந்த போர் நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்ற. உடனே பரஞ்சோதி, பிரபு மானவர்மன் சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா அதுக்கு இந்த அப்பாவி மக்கள் என்ன பண்ணுவாங்க? அண்ணா, நம்ம சேனாதிபதி உன்னை மறந்துட்டு பேசுறாரு. இந்த புலிகேசி பல்லவ நாட்டுல செஞ்ச அநியாயம் ஒண்ணு ரெண்டானா, அதை பார்த்து இந்த மக்கள் சந்தோஷம் தானே பட்டாங்க. அது மட்டும் இல்லாம பல்லவ நாட்டுல இருந்து கொள்ளையடிச்சிட்டு போன நகைகள், பொற்காசுகள் எல்லாத்தையும் இந்த மக்கள் தானே அனுபவிச்சாங்க. நம்ம நாட்டுல இருந்து கைது பண்ணி ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் எல்லாரையும் கொண்டு போனாங்க. அங்க போய் இந்த வாதாபி மக்கள் என்னமா கொடுமைப்படுத்தினாங்க. நம்ம சிற்பியார் பொண்ணு இருக்காங்க, அவங்கள கூட நார்ச்சந்திலாம் நடனாட சொன்னாங்க அப்படின்னு கேட்கிறார். இதை கேட்டவனே பரஞ்சோதி, பிரபு இந்த விஷயத்த உங்கள்ட தனியா பார்த்து சொல்லலாம்னு நினைச்சேன். இப்ப மாமன்னன் மானவன்மன் சிவகாமி அம்மையாரை பத்தி சொன்னதுனால இப்பவே சொல்லிடுறேன். பிரபு, வாதாபிலிருந்து வந்த வீரர்கள் ரெண்டு ஓலையை கொடுத்தாங்க. ஒண்ணு உங்க கையில வச்சிருக்குது, இன்னொன்னு சிவகாமி அம்மையார் எனக்கு எழுதின ஓலை, படிச்சு பாருங்க அப்படின்னு கொடுக்குறாரு. இது அப்படியே மாமல்லர் படிக்கிறார். அவர் படிக்கும் போது ரொம்ப கோவப்படுறாரு. படிச்சு முடிச்சோடனே ஓலையை கிழிக்க போறாரு. அப்படி மாமனார் கிழிக்கிற மாதிரி அந்த ஓலையில சிவகாமி அம்மையார் என்னதான் எழுதியிருந்தாங்க அப்படிங்கறத நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.